ஒட்டுமொத்த தமிழகமும் ஆவலோட எதிர்பார்த்து காத்திருந்த விஜயோட திருச்சி மக்கள் சந்திப்பு சொதப்பலில் முடிவடைந்திருக்கு. இது பற்றிய விரிவான செய்தியை இப்போது பார்க்கலாம். தமிழக வெற்றி கழக தலைவர் 2 மாநாடுகளை முடித்துவிட்டு மூன்றாவது கட்டமாக திருச்சியில தன்னுடைய பிரச்சார சுற்றுப்பயணத்தை இன்று மேற்கொண்டிருக்காரு. காலை 10 மணி அளவுல திருச்சியில் அவர் பேசுவார் என அறிவிக்கப்பட்ட நிலையில சுமார் 4 கிலோமீட்டர் தூரத்திற்கு மக்கள் திரண்டு விட்டார்கள். அலைமோதிய கூட்டத்திற்கு மத்தியில விஜயோட பிரச்சார வாகனம் மிக மிக மெதுவாக தான் ஊர்ந்து சென்றிருக்கு. அவர் பேசும் திடலை வந்தடைய 4 மணி நேரமானது. முன்னதாக காலை 6 மணி முதலே லட்சக்கணக்கான பேர் அங்கு திரண்டிருந்து விஜயோட பேச்சை கேட்பதற்கு ரொம்பவே ஆர்வமாக காத்துட்டு இருந்தாங்க. மதியம் 2 மணி அளவுல அவர் மக்கள் முன் தோன்றினாரு. மைக்கை பிடித்து பேச ஆரம்பிச்சாரு. 25 முதல் 30 நிமிடம் வரை அவர் பேசுவதாக இருந்தது. ஆனால் 10 நிமிடம் கூட அவரால பேச முடியவில்லை. மைக் சரியாக வேலை செய்யாததால கூட்டத்தில் அனைவரும் சரியாக பேச்சு கேட்கவில்லை என்று குரல் எழுப்பினார்கள். முன்னதாக விஜய் பேசும்போது அந்த காலத்தில் போருக்கு செல்பவர்கள் முதலில் குலதெய்வத்தை கும்பிட்டு விட்டுதான் செல்வார்கள். அதுபோல நான் திருச்சிக்கு வந்து உங்களை பார்த்துவிட்டு பிரச்சாரத்தை ஆரம்பித்திருக்கிறேன். திமுக ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என பேச ஆரம்பித்தாரு. அவர் பேசும் பொழுது முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா பாணியில செய்வீர்களா சொல்வீர்களா என்று கேள்வி கேட்டாரு. இப்படி பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே திடீரென்று மைக் வேலை செய்யவில்லை. பிறகு அதனை சமாளிக்கக்கூடிய வகையில பார்வையாளர்கள் கூட்டத்திற்கு மத்தியில் கையை அசைத்தபடி சிறிது நேரம் நின்றாரு. அதன் பிறகு பிரச்சார வாகனத்திற்குள்ள சென்று விட்டாரு. ஏற்கனவே மதுரை மாநாட்டுல அவர் தமிழக வெற்றி கழக கொடியேற்றும் பொழுது அந்த கொடிக்கம்பம் சாய்ந்து சகுன தடையாக பார்க்கப்பட்டது. இப்பொழுது தன்னுடைய பரப்புரையை ஆரம்பிக்கும் பொழுது மைக் சரியாக வேலை செய்யாததால இதுவும் சகுன தடையாகவே பார்க்கப்படுகிறது. இதற்கிடையே காவல்துறையினர் விதித்த சட்டத்திட்டங்கள் படி விஜய் நடந்து கொள்ளவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. இது தொடர்பாகவும் போலீசார் புதிதாக வழக்கு பதிவு செய்ய முடிவெடுத்திருக்கிறார்கள் என சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட 7 மணி நேரம் காத்திருந்த பார்வையாளர்கள் அனைவரும் இறுதியில மிகப்பெரிய அதிருப்தியை சந்தித்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் அப்டேட் தெரிந்து கொள்ள ஜெம் டிவி தமிழ் ஆப்பை இன்ஸ்டால் செய்யவும்.